வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலை சீசன் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே எல்லாரும் மாலையை போட்டு ஐயப்பனை தரிசிக்க கிளம்பிடுவாங்க. அதனால நிறைய சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அறிவிக்கப்படும். ஏற்கனவே திருவனந்தபுரத்தில் இருந்து பெங்களூர் வரைக்கும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கர்நாடகாவிலிருந்து கோட்டயம் வரைக்கும், ஹூப்ளியில் இருந்து கோட்டயம் வரைக்கும் அந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 07371 ஹூப்ளியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஹூப்ளியில் இருந்து செவ்வாய்க்கிழமை வருகிற 19ஆம் தேதி நவம்பரில் இருந்து மகர ஜோதியான 14ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் 9 வாரங்கள் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. ஹூப்ளியில் இருந்து மத்தியானம் 3:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது SMVT Bangalore வந்து அங்கே இருந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இந்த ரயிலானது கோட்டயம் வரை இயக்கப்படுகிறது. கோட்டயத்திற்கு மறுநாள் 12 மணிக்கு சென்று சேரும் வகையில் அட்டவணை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. 9 வாரங்களுக்கு இந்த சேவை அப்படிங்கிறது தொடரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இது கோயம்புத்தூருக்கு வராது, போத்தனூர் வழியாக இயக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07372 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் கோட்டயத்திலிருந்து ஹூப்ளி வரைக்குமே ஒவ்வொரு புதன்கிழமையும் 20ஆம் தேதி நவம்பரில் இருந்து ஆரம்பித்து 15ஆம் தேதி ஜனவரி வரைக்குமே இந்த சர்வீஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. கோட்டயத்தில் இருந்து புதன்கிழமைகளில் 3 மணிக்கு மதியானம் கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மறுநாள் மதியானம் 12:50க்கு ஹூப்ளியை சென்றடையும், முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக. ஆக சபரிமலைக்கு அங்கு இருந்து, அதாவது கர்நாடகாவிலிருந்து வருபவர்களும் சரி, சேலம், திருப்பூர், ஈரோட்டிலிருந்து வருபவர்களும் சரி, நிச்சயமாக நம்ம கோட்டயத்தில் இறங்கி அங்கிருந்து மாறுவதற்கு வசதியாக இருக்கும். இந்த ட்ரெயினில் 2 செகண்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது. அதே மாதிரி 2 தேர்ட் ஏசி பெட்டிகளும் இருக்கிறது. ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா 6 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அன்ரிசர்வ்டுன்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் 6 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது இல்லாமல் 2 SLRD பெட்டிகளும் இந்த ரயிலில் இருக்கிறது. இந்த ரயில் சபரிமலை சிறப்பு ரயில் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்காம பெங்களூருக்கான ஒரு சிறப்பு ரயில் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த ட்ரெயினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.